மக்கள்கிட்ட சொல்ற வாக்குறுதியை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து டாஸ்மாக் இருக்காதுன்ட்டு.
டாஸ்மாக்.
இது டாஸ்மாக் உருவாக்கின்னு இருக்கிறீங்க, கடைகளை அதிகப்படுத்துறீங்க, அப்புறம் எப்படி நீங்க வந்து ஒழிப்பீங்க?
ம்.
bjp ஆட்சி பிடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டுல அண்ணாமலை ஒருவரால் மட்டும்தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது. இப்ப கலைஞர் இருக்காருன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் அடி வாங்கி சிறை சென்று எவ்வளவு பட்டு தான் அந்த அரசியல் கட்சிக்குள்ள வருவாங்க.
ம். குடும்ப அரசியல், குடும்ப அரசியல் ஏற்கனவே போயிட்டு இருக்குது. ஏதோ தொடர்ந்து வரணுமா?
அதுதான் வாரிசு தான் மக்கள் ஏத்துப்பாங்க, மக்கள் ஏத்துப்பாங்க, அந்த கட்சிக்குள்ள அமைச்சர்கள் ஏத்துப்பாங்க, மாவட்ட செயலாளர்கள் ஏத்துப்பாங்க.
ம். கடந்த 3 வருஷமா அவங்க திமுக ஆட்சி சரியான ஆட்சியா போயிட்டு இருக்கா? ம்.
திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நல்லாவே போயின்னு இருக்கு. ஆக்சுவலா ஒரு பள்ளிக்கூடங்களை நீங்க டெவலப் பண்ணுங்க.
ம். ம்.
நான் என்னன்றேன், நல்ல கல்வி நிலையங்களை உருவாக்குங்க.
ம். ம்.
நிறைய பள்ளிகளை தமிழ்நாட்டுல நிறைய பள்ளிகளை சில இடத்துல கிராமத்துல பண்ணா கழிவறைலாம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க மாணவர்கள்.
ஆமா, ஆமா. ம். இப்போ கடந்த பாராளுமன்ற 3 பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிச்சு. ஸ்ட்ராங்கா வந்து bjp உட்கார்ந்துருக்காங்க. பட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்க எம்பியா ஒரு மினிஸ்டரா உட்கார்றதுக்கு பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் இருக்கிறாங்க. இவங்களை கடந்து யாருமே வந்து இங்க இருந்து இல்லை. இது உங்களுடைய பார்வை எப்படி இருக்குது? பத்திரிகையாளரா நீங்க வந்து இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் மேடம், ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது வந்து இந்த கூட்டணியுடைய வீக்னஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இங்க மக்கள் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அங்க யார் உட்கார போறாங்கன்னு சொல்லி நம்ம ஜட்ஜ் பண்ணணும்.
சரி. ம்.
ஆக்சுவலா நம்ம மத்தியில யார் வருவாங்கன்ட்டு.
ம்.
அப்போ நம்ம ஜட்ஜ் பண்ணும் போதோ மோடி தான் வருவார் அப்படின்னு சொன்னா, இப்போ இந்த மோடி தான் வருவார் அப்படின்னு சொன்னா இங்க bjpயோட வாக்கு சதவீதத்தை நாம இன்க்ரீஸ் பண்ணணும். ஆக்சுவலா மக்கள் வந்து ஆமா, அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த சட்டமன்றம் அப்படின்ற ஒரு அடிப்படையில இருக்கிறாங்க.
இப்போ மக்களுக்கு அந்த கால்குலேஷன் மைண்ட் இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அது இருக்கக்கூடாது. பாராளுமன்ற தேர்தல்ன்றது வேற, சட்டமன்ற தேர்தல்ன்றது வேற. பாராளுமன்ற தேர்தல்னா அங்க மத்தியில யார் உட்கார்றாரு? அங்க ராகுல் காந்தி உட்கார முடியுமா?
ம்.
சோனியா காந்தி உட்கார முடியுமா? அப்போ யார உட்காருவாங்க? பிரதமராக நரேந்திர மோடி உட்காருவாரா? அப்ப நம்ம யாருக்கு ஓட்டு போடணும்?
ம்.
அதுதான் பார்க்கணும். அப்ப நம்ம யாருக்கு ஓட்டு போடணும்? திமுகவுக்கு ஓட்டு போட்டா அங்க என்ன நடக்கும்? அதிமுக ஓட்டு போட்டா என்ன நடக்கும்?
ஸோ தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த திமுக, அதிமுக.
ஆமா, தமிழ்நாட்டை அதிமுக இருக்கக்கூடாது, மத்தியில யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜட்ஜ்மெண்ட்ல நீங்க பாராளுமன்ற தேர்தல்ல வாக்களிக்கணும். அப்ப வாக்களிச்சா இப்ப bjp தனியா நிக்கிறாங்க, தனிப்பட்ட பெரும்பாலும் நிக்கிறாங்க.
ம்.
அப்ப தனியா நிற்கும் போது நீங்க bjpக்கு வாக்களிக்கும் பொழுது என்ன ஆகும்னா வந்து இங்க வரக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு 4 பேர் 5 பேர் ஆச்சும் அமைச்சர்களாக ஆவாங்க.
ம்.
அப்ப அந்த அமைச்சர்களாக ஆகும் பொழுது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அப்படியே அப்படியே நிக்குது எல்லாமே.
ஆயிடலாம்.
ஒரு ஒரு விஷயத்துக்கு நம்ம ஓட வேண்டியது இருக்கு.
ம்.
இப்போ அதே இப்போ bjp சார்ந்தவர்கள் ஒரு 4 அமைச்சராகட்டும், அண்ணாமலை ஒரு அமைச்சராகட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு அமைச்சராகட்டும், இப்போ அவங்களோட பேச்சு கூட அடிபட்டு இருக்கு, யார் அமைச்சராகவும் தெரியாது.
ம்.
அப்போ அவங்க வந்து இப்ப வின் பண்ணல. இதே வந்து பாஜக இருந்து ஒரு 4 பேர் வின் பண்ணி தான் நினைச்சுங்க, 4 பேர் அமைச்சர். அப்ப தமிழ்நாட்டோட வளர்ச்சி எப்படி இருக்கும்?
ம்.
அசுர வேகத்துல இருக்கும்.
இதுதான் நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணி நம்ம வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் எதுவாக இருந்தாலும் சரி, அங்க யார் அமைஞ்சா நல்லா இருக்கும், யாருக்கு ஓட்டு போட்டா அங்க ஆட்சி அமைப்பாங்க, அந்த ஒரு பேஸ்ல போகணும். அது
ஸோ இப்போ வந்து அண்ணாமலை அவர்களும் கூட அங்கே மினிஸ்டரா உட்காரலாம் அப்படின்னு ஒரு கெஸ்ஸிங்ல நீங்க சொல்றீங்க, மக்களும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை அங்க அண்ணாமலை அவர்கள் அமைச்சரவையில் அவர் உட்கார்ந்துட்டாரு, அவர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஈக்குவல் பண்றதுக்கு தமிழ்நாட்டு bjpல ஆட்கள் இருக்கிறாங்களா? அவர் இடத்த ஃபுல்ஃபில் பண்ண முடியுமா இங்க தமிழ்நாடு bjp பொறுத்த வரைக்கும்?
தமிழ்நாட்டுல வந்து bjpல இது வரைக்கும் போடாத ஒரு லீடர் யாருன்னு சொன்னீங்கன்னா அண்ணாமலை.
ம்.
அந்த அவருடைய பீரியட் தான். அதாவது bjpயோட வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும் போது ஒரு 1% வளர்ந்துருச்சுன்னு வச்சுங்க.
சரி.
அதன் பிறகு முருகன் வராரு.
ம்.
முருகனுடைய காலகட்டத்தில் அவருடைய பீரியட்ல பார்த்தீங்கன்னா ஒரு 2% வளர்ந்துச்சுன்னு வச்சுங்க, 3%.
ம்.
ஆனா இந்த 3% அப்படியே டபுள் ஆக்கணும் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள்.
ம். ம். ம்.
இவருடைய பேச்சாற்றலும் சரி, இவர் மற்ற கட்சிகள், அதாவது திமுக, அதிமுக, மற்ற நாம் தமிழர் கட்சி, எந்த கட்சியாக இருக்கட்டும், அத்தனை கட்சிகளுக்கும் கவுண்டர் கொடுப்பேன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா?
ம். ம்.
அந்த கவுண்டர் வந்து இவரை மாதிரி கொடுக்கறதுக்கு ஒரு தலைவர், என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன், எவ்வளோ தலைவர் நம்ம பார்த்துருக்குறோம், இவரை போல ஒரு தலைவர் bjpல இனி வருவதற்கெல்லாம் சந்தேகம் தான் அது.
ம்.
ஆமா, அது அண்ணாமலைன்னா அண்ணாமலை தான், அண்ணாமலை தவிர்த்து வேற யாரும் இல்லை.
ஓ.
அதாவது நீங்க எந்த கேள்வி வேணுமா எனக்கு கேளுங்களேன் அவரை, அது எந்த கேள்வி கேட்டாலும் அந்த ஸ்பாட்ல அவருடைய அந்த அறிவு ஆற்றல்னு சொல்லும்போது நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டாலும் சரி, நீங்க 2 ஹவர் கேளுங்க, 3 ஹவர் கேளுங்க, அந்த அத்தனை கேள்விகளுக்கும் சரியான விடை கொடுப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தான்.
ம்.
அதாவது எப்படின்னா பார்த்தீங்கன்னா 26 தேர்தல் வரைக்கும் இப்ப bjp நம்ம ஆட்சி அமைக்கணும், bjp வளரணும், தமிழகத்துல கால் ஊன்றணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அண்ணாமலை ஒருவரால் தான் முடியும். நீங்க அண்ணாமலையை நீங்க தலைவரா எடுத்துட்டு அவரை மத்திய அமைச்சரா போட்டீங்கன்னா அவர் அந்த வேலையை தான் செய்வாரு, தலைவர் வேலையை செய்யக்கூடாது.
ம். ஆமா. ம்.
ஆக்சுவலா அதாவது 2 பேர் வந்து அதை ஒருத்தர் வந்து 2 பதவியில இருக்கக்கூடாது, அந்த 2 வேலையும் செய்ய முடியாது ஆக்சுவலா, ஏன்னா தலைவர்ன்றது வேற அது.
ம். ரெண்டு வேலையும் செய்யும். ஓகே. ம். ம்.
அப்போ bjp தமிழ்நாட்டுல காலை ஊன்னணும், bjp ஆட்சி பிடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டுல அண்ணாமலை ஒருவரால் மட்டும்தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது.
இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வெற்றி முகம் தான். எது எடுத்தாலும் அவங்க வெற்றி வெற்றி எல்லாத்துலையும் வின் பண்ணிட்டு வராங்க. சட்டசபை தேர்தலாக இருக்கட்டும், இப்போ பாராளுமன்ற தேர்தலாக இருக்கும், எல்லா தேர்தலையும் அவங்க வின் பண்ணிட்டே வராங்க.
தேர்தல்
2026 தேர்தல் இந்த இடத்துல அவங்களுக்கு எப்படி ஒரு சூழ்நிலை அமையும்? உங்களுடைய கால்குலேஷன் அந்த இடத்துல வின்னிங்ல தான் இருப்பாங்களா?
26 தான் பார்க்க போனீங்கன்னா மிக முக்கியமான தேர்தல் எல்லா கட்சிகளுக்கும் நான் சொல்றேன்.
ம்.
அதாவது திமுக இருக்கட்டும், அதிமுக, எல்லா கட்சிகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா 26. ஏன்னா இதுல புதிய கட்சிகளோட வரவு இருக்கு.
ம்.
vijay போன்ற புதிய கட்சிகள், பாஜகவுடைய வந்து அதாவது மிகப்பெரிய வளர்ச்சி, அசுர வளர்ச்சி, இதெல்லாமே இருக்குது.
ம்.
இந்த சூழ்நிலையில திமுகவுடைய வெற்றி வாய்ப்புன்னு பார்க்கும் பொழுது அதாவது நம்ம நினைக்கிற மாதிரி பெரிய அதாவது பெரும்பான்மை வராது. ஆக்சுவலா பெரும்பான்மை வராது.
ஈஸி இல்லை அவங்க வெற்றின்றது. ஓ,
கூட்டணி வச்சா கூட பெரும்பான்மை வராது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அதை தான் சொல்றேன்.
ம்.
அதாவது bjpயோட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் எவ்வளோ ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 10 தாண்டிடுச்சு.
ம். 10 தாண்டிருச்சு.
அதை இன்னும் 2 வருஷம் இருக்கு. இந்த 2 வருஷம் இந்த 10ன்றது 20 ஆயிடும்.
ம்.
விஜயோட கால்குலேஷன் நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, 10% நீங்க என்னதான் பண்ணாலும் 10%, 30% இவங்க வந்துடுறாங்க.
ம்.
இன்னும் நாம் தமிழர் கட்சி seeman தனியா நிப்பாரு, அவர் கூட்டணி வச்சா தனியா நினைச்சல, அவருக்கு ஒரு 10%, 40%, 40 போயிடுச்சுங்களா?
ம். ம். 40 போயிடுச்சு. மீதி 60. ம்.
மீதி இருக்குது எவ்வளவு இருக்கு?
60 இருக்கு.
60 இருக்கு.
ம்.
இந்த 60ல நீங்க எப்படி நீங்க கால்குலேட் பண்ணுவீங்க?
ம்.
புரியுதுங்களா? இப்ப admk வந்து பலவீனம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொன்னாலும் இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாகணும்.
ம்.
பலவீனம் இன்னைக்கு இருக்க சூழ்நிலை பலவீனம் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய சதவீதமும் கம்மியாகும்.
ம்.
அப்போ அந்த திமுகவோட ஓட்டு சதவீதம் பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில நான் சொல்றேன், கூட்டணின்னு சேர்க்காதீங்க, தனிப்பட்ட முறையில சொன்னா அந்த 25 அந்த சதவீதத்துக்கு வந்துடும்.
ம்.
அப்போ பார்க்கும்பொழுது உங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்க வாய்ப்பு இல்ல.
இல்ல.
இப்ப நீங்க யாராவது சார்ந்து போனோம், அப்ப நீங்க விஜயை கூப்பிடலாமா, இல்ல வேற யாரா கட்சியை கூப்பிடலாமா கூட்டணிக்குள்ள அப்படின்ற ஒரு இது போயிடும்.
ஓ! கூட்டணி கட்சி. ஆ.
அதுதான் அது வந்து ஒரு மிகப்பெரிய அடியா இருக்கும் 26ல.
ம். டர்னிங் பாயிண்ட் திமுக பொறுத்தவரைக்கும் அது 2026 ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட்டா அவங்களுக்கு வரும்.
ஆமா, பெரிய இதுவா இருக்கும். ஆமா, அவங்களுக்கு ஒரு டஃபாவே இருக்கும்.
ம்.
அது நம்ம நார்மலா இப்போ ஜெயிச்ச மாதிரிலாம் ஜெயிச்சிட முடியாது, மிகப்பெரிய டஃபா இருக்கும் இது.
டஃப்பா. ஆ.
எல்லாருமே உங்களுக்கு வந்து அப்படியே அடிப்பாங்க, நாலா பக்கமும் அடிப்பாங்க.
ம்.
அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும். அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும், பெரிய சவாலா இருக்கும்.
மீண்டு வரும். ஈஸி இல்ல.
அது மிகப்பெரிய சவாலா இருக்கணும்.
நீங்க வந்து ஒரு இதுல பார்த்தா நீங்க உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சரா வரணும் அப்படின்றத எதிர்பார்த்தீங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஏன் வந்து குடும்ப அரசியல், குடும்ப அரசியல் ஏற்கனவே போயிட்டு இருக்குது. இப்ப பத்திரிகையில இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இதே நீங்க வரவேற்கிறீங்களா? இதை தான் எதிர்பார்க்கறீங்களா?
இந்த கேள்வி தான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன். என்ன இன்னும் கேட்கல கேட்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த கேள்வி எதிர்பார்த்தேன்.
ம். <laughs>
அதாவது இந்த வாரிசு அரசியல்னு சொல்றாங்க.
ம்.
அது வந்து உண்மையிலேயே பார்க்க போனா ஜென்ரலா நம்ம பேசினா தப்பு. ஒரு டாக்டருடைய பையன் டாக்டரா வரணும்னு சொல்லிட்டு நீங்க ஆசைப்படுங்க ஆசைப்பட மாட்டீங்களா? ஒரு இன்ஜினியருடைய பையன் இன்ஜினியரா வரணும் ஆசைப்படுங்க ஆசைப்பட மாட்டீங்களா?
ஆசைப்படுவோம். கண்டிப்பா. ம்.
ஒரு பெரிய ஹோட்டல் வச்சிருக்கிற பையன் ஹோட்டல் நடத்தணும்னு ஆசைப்படுங்களா?
சரி.
அப்போ இந்த அரசியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு, அதாவது கொஞ்சம் நெஞ்சம் கஷ்டம் இல்லை. இப்போ கலைஞர் இருக்கான்னா கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் அடி வாங்கி சிறை சென்று எவ்வளவு பட்டு தான் அந்த அரசியல் கட்சிக்குள்ள வருவாங்க.
ம்.
இப்போ மக்களும் சரி, அந்த கட்சியில இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அமைச்சர்களும் சரி, என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா அடுத்தது வாரிசு எதிர்பார்ப்பாங்க.
ம்.
இது திமுக மட்டும் வாரிசு அரசியல் இல்லை. ஒன்னே நல்லா புரிஞ்சுக்கங்க, bjp ல நீங்க வாரிசு அரசியல் இல்லைன்னு சொல்லலாம். ஒண்ணு, கம்யூனிஸ்ட் வாரிசு அரசியல் இருக்காது.
ம்.
மற்ற அத்தனை கட்சிகளும் ஒவ்வொரு தலைவருடைய பிள்ளைகள் வாரிசாக தான் இருப்பார்கள். அதுதான் அரசியல் வாரிசு.
ம்.
அது திமுக மட்டும். இவங்க திமுக திமுகன்னு சொல்றாங்க. திமுக அதாவது பொதுவாகவே அரசியல் வாரிசுன்றது கட்டாயம், எல்லா கட்சிகளுக்கும் அந்த கட்டாயம்.
ம்.
அவங்க தான் வழிநடத்த முடியும். ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப கலைஞருக்கு அப்புறம் யாரு? ஸ்டாலின்.
ஸ்டாலின் இருக்காரு. ம்.
ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின். அதனால தான் முன்னாடியே அமைச்சராக கொண்டு வராங்க. அதே போல நான் ஒரு பதிவுல கூட போட்டிருப்பேன். ஏன் சொல்றேன்னு சொன்னா, துணை முதலமைச்சர் வரேன்னு சொன்னா, வர வேண்டும் சொல்றேன்னா, இன்னைக்கு இருக்க காலகட்டம் நான் சொன்ன பாத்தீங்களா, ரொம்ப டஃப் ஆயிடும் அரசியல். 26ல ரொம்ப டஃபா இருக்கும். அப்போ ஒரு இளைஞர் தமிழ்நாடு முழுக்க ஓடணும்.
ஓ! ம்.
இப்போ அவர் அந்த அந்த விஷயத்தை வந்து இப்போ முதல்வர் ஸ்டாலினால முடியாது.
ம்.
அப்போ அதை யார் செய்ய வேண்டும்னா உதயநிதி மட்டும் தான் செய்ய முடியும். தமிழ்நாடு முழுக்க அசுரமாக வேலை செய்ய வேண்டும். அது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. எல்லா இளைஞர்களை சந்திக்கணும், மாணவர்களை சந்திக்கணும், இளம் பெண்களை சந்திக்கணும், குடும்ப தலைவர்களை சந்திக்கணும், அவர்கள் வேண்டியதை செய்யணும். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு போட்டியாக இருக்கும். அதுக்கு தான் சொன்னேன், 26 மிக கடுமையான போட்டியாக இருக்கும்.
இல்ல, ஒரு இளைஞர் சொல்லும்போது திமுகல அடுத்து இவரை போலவே வந்து ஈக்குவலா வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள் இல்லையா? அவங்களுக்கு அரசியல் அறிவு இல்லையா? வாரிசு அரசியலே தான் தொடர்ந்து வரணுமா?
அதுதான் வாரிசு தான் மக்கள் ஏத்துப்பாங்க, மக்கள் ஏத்துப்பாங்க, அந்த கட்சிக்குள்ள அமைச்சர்கள் ஏத்துப்பாங்க, மாவட்ட செயலாளர்கள் ஏத்துப்பாங்க.
ம்
நீங்க வேற யாராவது போத்து நீங்க பொறுப்பு கொடுங்களா. நீங்க இப்ப நான் நீங்க இருக்கிறீங்க, நீங்க வாரிசை விட்டு இப்ப இவருக்கு யாருக்காவது ஒருத்தர் கொடுங்களேன், அவர் என்ன சொல்லுவாரு, நீங்க எப்படி அவருக்கு கொடுத்தீங்க, என்ன கொடுக்க வேண்டியதானே?
ம் ம்
இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஆனா அதே வந்து ஒரு வாரிசு வரும்பொழுது அந்த பிரச்சனைகள் இருக்காது. மெயினா அதுதானே பார்க்கணும். அதாவது கட்சிக்குள்ள பிளவோ சலசலப்போ இருக்கக்கூடாது. அதுக்கெல்லாம் தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொன்னா, இப்போ வைகோனா வைகோட பையன் வந்தா தான் மக்கள் ஏத்துப்பாங்க.
ம்
அப்ப ராமதாஸ் இருக்கான்னா அன்புமணி ராமதாஸ் வந்தார் தான். ஏன் அப்படி பார்க்க போனா அன்புமணி ராமதாஸ் மனைவி தானே சௌமியா அன்புமணி வச்சாங்க.
ஸோ ஃபேஸ் பதிஞ்சிருச்சு. அந்த ஃபேஸ் பதிவோ அடுத்தடுத்து வந்தாதான்.
ஆமா, அவ்வளவுதான், அதுதான் அரசியல் வாரிசு நிச்சயம் தேவை, கட்டாயம் தேவை. அதனாலதான் நான் சொல்றேன், இவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இந்த மாசமோ இல்ல அடுத்த மாசமோ அறிவிச்சு தான் ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி.
அப்பதான், ஏன்னா இல்ல தேர்தல் வந்து ஒரு களம் வந்து இறங்கிடுச்சுங்க, எல்லாமே ஃபீல்டு ஒர்க் போயிட்டாங்க.
ம் ம் ம்
அப்ப 26 தேர்தலை நீங்க சந்திக்கும் பொழுது நீங்க வந்து முழு மூச்சோட வேலை செஞ்சாதான் உங்களுக்கு அந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்கும்.
ஸோ 2026 தேர்தல் இப்படி இருக்கும் திமுகவை பொறுத்த வரைக்கும் அப்படி சொல்லிட்டீங்க. ஸோ கடந்த 3 வருஷமா அவங்க திமுக ஆட்சி சரியான ஆட்சியா போயிட்டு இருக்கா? ஏதாவது மாற்றங்கள் வேணுமா? என்ன மாத்திக்கணும், என்ன மாத்திக்கூடாது, என்னென்ன நல்ல விஷயங்கள் மக்களுக்கு பண்ணியிருக்கிறாங்க, அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கா? உங்களுடைய பார்வை.
நிச்சயமா. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பொதுநிலைவாதியாக நம்ம பேசுவோம். நம்ம திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நல்லாவே போயின்னு இருக்கு.
சரி. ம்
ஆக்சுவலாக மக்கள் வெறுக்கக்கூடிய சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா, பர்டிகுலராக விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்மாக்.
ம் டாஸ்மாக்.
ஆமாம், அந்த டாஸ்மாக் வந்து அறவே வெறுக்கிறாங்க மக்கள்.
ம் ம் ம்
ஏன் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பள்ளிக்கூடங்களை நீங்கள் டெவலப் பண்ணுங்க.
ம் ம்
நான் என்னன்றேன், நல்ல கல்வி நிலையங்களை உருவாக்குங்க, அந்த பள்ளிக்கு வேண்டிய வசதிகளை செய்யுங்க, கழிவறைகள் நல்லா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ் விளையாடு கிரவுண்டு நல்லா வசதி செய்யுங்க, பள்ளி குழந்தைகளுக்கு வந்து நல்ல யூனிஃபார்ம் கொடுங்க, ஒரு ஷூஸ் கொடுங்க.
ம் ம்
ஒரு பிரைவேட் ஸ்கூல் எப்படி நடத்துறாங்க, அந்த பிரைவேட் ஸ்கூல் ஈக்குவலாக கொண்டு வாங்க.
ம் ம்
ஒன்று இது பள்ளி இதில் சொல்கிறேன் நான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய பள்ளிகளை தமிழ்நாட்டில் நிறைய பள்ளிகளை சில இடத்துல கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கழிவறைலாம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க மாணவர்கள்.
ஆமா ஆமா. ம்
அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மேலே கூரைங்கள்லாம் சிலது இடிஞ்சிருக்கும் நிறைய.
ம்
இந்த இப்போ மழை சீசனில் இதெல்லாம் வருது, இதெல்லாம் முன்கூட்டியே வந்து அவங்க எல்லாமே பார்க்கணும், பார்த்துட்டு நடவடிக்கணும்.
ம்
அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நீங்கள் பார்க்கும்போது அந்த ஹாஸ்பிட்டல் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கும். அதாவது ஒரு ஜிஹெச் எங்கன்னா மக்கள் நிறைய பேர் வராங்கன்னா ஒரு ஜிஹெச் எல்லா இடத்துலையுமே வந்து நல்ல மருத்துவமனைகளை கட்டுங்க, மருத்துவர்களை உருவாக்குங்க, நல்ல மருத்துவமனை கட்டுங்க.
கவர்மெண்ட். ம்
இந்த டாஸ்மாக் இந்த அங்கங்க நீங்க அந்த டாஸ்மாக நீங்க அப்ப தெருவுக்கு தெரு தெருவுல ஒரு 2 டாஸ்மாக், அந்த பக்கம் பார்த்தா இப்படி டாஸ்மாக் எவ்வளவு பேர்.
அங்கங்க டாஸ்மாக் உருவாக்குறது பதிலா இந்த வேலையெல்லாம் பண்ணுங்க. ஸ்கூல்ஸ்.
இது வந்து ஒரு அருவருக்க செயல் இது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எல்லாருமே சொல்லின்னு வராங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா என்ன சொல்றோம், எடுத்த உடனே டாஸ்மாக ஒழிப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம். ம்.
அது அதிமுகவா இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், முதல்ல மக்கள்கிட்ட சொல்ற வாக்குறுதியே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து டாஸ்மாக் இருக்காதுன்ட்டு.
டாஸ்மாக்.
இது டாஸ்மாக் உருவாக்கின்னு இருக்கிறீங்க, கடைகளை அதிகப்படுத்துறீங்க, அப்புறம் எப்படி நீங்க வந்து ஒழிப்பீங்க?
ம்.
இந்த ஒரு விஷயத்துல நான் அண்ணாமலை அவர் திருப்பி நினைவு கூற விரும்புறேன். அண்ணாமலையோட தேர்தல் அறிக்கையில ஒண்ணு சொன்னாரு, நான் வந்தால் ஒரே சமயத்துல டாஸ்மாக ஒழிக்க முடியாது, படிப்படியாக முதல் வருஷத்துல ஒரு 1000 கம்மி பண்றேன்.
ம். ம்.
இன்னைக்கு ஒரு 4000 டாஸ்மாக் இருக்கா, ஒரு 1000 கம்மி பண்றேன்.
ஓ ஓ. ம்.
ரெண்டாவது வருஷம் இன்னொரு ஒரு 3000 கம்மி பண்றேன்.
ம்.
மூன்றாவது வருஷம் போகும்போது எல்லாத்தையும் கம்மி. ஒரே டைம்ல எல்லாம் நிறுத்திட்டா அந்த குடிக்கிறவங்க என்ன ஆயிடும்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடும், மென்டல் ஆயிடுவாங்க, ஏதாவது பண்ணிடுவாங்க சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வேண்டிய பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நான் எடுப்பேன். 3 ஆண்டுகள்ல நான் வாக்குறுதி கொடுக்குறேன், 3 ஆண்டுகள்ல இந்த டாஸ்மாக் இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு அறிவுபூர்வமான விஷயம் அது.
ம்.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அறிவுபூர்வமான விஷயம், எதுவுமே உடனே பண்ண முடியாது. அவர் சொன்னது அறிவுபூர்வமான விஷயம், நல்ல விஷயம்.
ம்.
மக்கள் அதை ஆக்சுவலா வரவேற்கணும். ஆக்சுவலா பெண்மார்கள், அது குடும்ப தலைவர்கள்லாம் ரொம்ப வரவேற்கணும் அது ஆக்சுவலா.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. ம்.
ஆமா, நல்ல விஷயம். அதே போல அவர் என்ன சொன்னாரு, இந்த டாஸ்மாக் பதிலா கல்லு கடைகள், இயற்கையா கிடைக்கக்கூடிய கல்லு பானங்கள் இருக்குல்ல, அந்த பானத்தை நான் வந்து மக்களுக்கு கொடுக்கலாம், அதுல தப்பு இல்லை, இதை நாங்க டெவலப் பண்ணலாம்.
ம். பதநீர். ம்.
அப்படி இருக்கும்போது விவசாயிகள் வளருவாங்க.
ம்.
அந்த இதுலயே அந்த கல்லு பானங்கத்திலே வந்து நிறைய வருமானம் அரசாங்கத்துக்கு வரும். இதெல்லாம் இல்லாம கஷ்டப்படுறாங்க மக்கள், எதுக்கு வெளி பானங்கள் இது பண்றீங்கன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு அறிவுபூர்வமான விஷயம். அதெல்லாம் நான் பாராட்டக்கூடிய விஷயம் அது.
சரி,
இது போல விஷயத்தை வந்து திமுக அரசாங்கம் வந்து முன்னெடுத்த நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. டாஸ்மாக் ஒழிச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஸ்கூல்ஸ், இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் இதுல ஃபோக்கஸ் பண்ணா.
ஆமா, ஸ்கூல்ஸ், ஆமா, ஹாஸ்பிட்டல்ஸ் ரொம்ப ரெண்டு மெயின் ஆக்சுவலா, ரெண்டு மெயின் இது.
கண்டிப்பா. ம்.
அதே போல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, அந்த மழை காலத்துலாம் பாத்தீங்கன்னா அந்த இன்னும் வந்து அந்த இது முடிக்கவே இல்லை ஆக்சுவலா.
ம்.
என்ன சொல்றாங்க இவங்க, என்ன சொல்றாங்க மேடம், மழை நீர் சேகரிப்பு.
மழைநீர் சேகரிப்பு. ம்.
அது எல்லா இடத்துலையும் பாருங்க. ஃபர்ஸ்ட் இவங்க ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாங்கன்னா 99% முடிஞ்சிருச்சு. நாங்க இப்போ ரெண்டாவது வருஷமும் போயிடுச்சு, மூணாவது வருஷமும் போய் வந்துருச்சு.
ம். ம்.
இப்போ எங்கேயுமே வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முழுமையாக நிறைவேறல. ஆமா, அங்கங்க பாதி பாதி வெட்டப்பட்டிருக்கு.
நிறைவேறல, பாதி பாதி அங்கங்க தோண்டப்பட்டது இருக்கு.
இது யார் உள்ள போய் விடுவா, யார் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது.
ம்.
அங்கங்க பள்ளம் இதுவா இருக்கு, எல்லாமே நிறைய குண்டும் குழியுமா இருக்கு, எந்த ரோடும் சரியில்லை.
ம். ம்.
இதெல்லாம் மாற்றி அமைக்கணும். இதெல்லாம் இதுக்கு வேண்டிய முயற்சிகளை செய்யணும். இதுதான் மக்கள் விரும்புறாங்க.
விரும்புறாங்க.
இதான் தேர்தலுக்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய இதுவா இருக்கும். இது
ம். ஸோ அவங்க இதுல முனைப்பு எடுத்தாங்கன்னா 2026ல மாற்றம் பார்க்கலாம்.
கண்டிப்பா நல்லா நல்லா மாற்றம் பார்க்கலாம் நிச்சயமாக.
இல்லைன்னா ரொம்ப சவாலான ஒரு இதுவா இருக்கும்.
ரொம்ப சவாலாம இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
சரி, சரிங்க சார். அரசியல் சூழ்நிலை இன்னைக்கு இப்படியா இருக்கு, ஊடகத்துறையும் இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத ஒரு ஆசிரியரா, ஒரு நாளிதழின் ஆசிரியரா தெளிவா துல்லியமா இது வரைக்கும் இப்படி நடந்திருக்கு, இனி வரும் நாட்கள் இப்படி நடக்கலாம் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் கூட நீங்க கொடுத்துருக்கீங்க. நிகழ்ச்சியில கலந்து இவ்வளவு தெளிவா பேசுனதுக்கு, எங்க நிகழ்ச்சி சிறப்பிச்சு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி மேடம். வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.